வணக்கம் மக்களே. இன்னைக்கு என் கூட ஜோதிட கலையரசு ஆதித்யா குருஜி அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை உங்களுக்கும் சொல்ல போறோம். வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் குருஜி.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் டேக் ஒன் தமிழ் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
குருஜி, ஒரு சில கேள்விகள் நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுல முதல்ல உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது, இன்றைய காலகட்டத்துல தம்பதிகளுக்கெல்லாம் வந்து குழந்தை பிறக்கிறதேங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ரோடுக்கு ரோடு ஃபெர்டிலிட்டி சென்டர் பார்க்குறோம். ஆனா அப்படி இருக்கும்போதே நிறைய பேர் வந்து இந்த ராசியில இந்த மாதத்துல பிறந்தாதான் நல்ல பலன், இவங்க இப்படி இருந்தாதான் நல்ல பலன் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன குருஜி?
நீங்கள் சொன்ன மாதிரி மருத்துவம் முன்னேறி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில், அதாவது எல்லா காலகட்டத்திலையும் குழந்தைகள் பிறந்து கொண்டு தான் இருக்கின்றன. குழந்தை பிறக்காமல் இப்போ நம்ம இப்பெல்லாம் குழந்தையாக தான் பிறந்தோம். நம்முடைய தாய் தகப்பன் குழந்தையாக தான் பிறந்தாங்க. எல்லா காலகட்டத்திலும் அந்தந்த மக்கள் தொகை வளர்ச்சிக்கேற்ப குழந்தைகள் பிறந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய அப்பா அம்மாக்களுக்கு டஜன் கணக்கில் பிள்ளைகள் இருந்தாங்க. எங்கள் அப்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 பேர் கூட பிறந்தவர், 12 பேர் கூட பிறந்தவர். நானே வந்து 5 பேர் கூட பிறந்தவன். இப்போ நம்முடைய எல்லாருமே நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் 2 குழந்தை அப்படின்றதோட நிறுத்திடுறோம். அப்போ சமூக மாற்றத்திற்கு ஏற்ப தான் சில பல பலன்கள் நடக்கும். நீங்கள் கேட்ட அந்த கருத்தரிப்பு மையங்கள், மருத்துவமனைகள் நம்முடைய மருத்துவ வளர்ச்சியின் காரணமாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 6 குழந்தை 10 குழந்தை பெற்றதில் 4 குழந்தை 3 குழந்தை தான் மீதம், மிச்ச குழந்தைகள் வேறு மாதிரி அப்படிங்கிற மாதிரியான சில அமைப்புகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. 2 குழந்தைகளை பெற்று 2 குழந்தைகளையும் நல்ல விதமாகவே வளர்க்குறோம். ஆனால் நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி நாளில் பிறந்தா, இப்படி பிறந்தா, அப்படி பிறந்தா, அது இல்லவே இல்லைங்க. உண்மையில் ஒரு வேதனையான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தா கொல்லி வைக்க பிள்ளை இருக்காதுன்னு ஒரு பழமொழி. இந்த தமிழ் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜுங்க, அதி அற்புதமான ஒரு மொழி. இதில் வந்து எதுக மோனையில் விளையாடணுன்றதுக்காகவே ஆணி மூலம் அரசானம், பெண் மூலம் நிர்மூலம், கேட்டை கோட்டை கட்டும், இந்த மாதிரியான பழமொழிகளில் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் ஒரு மாதிரியாக களை இழந்து போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. வெள்ளிக்கிழமை ஆம்பளை புள்ள பிறந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்றதுக்கான எந்த விதத்திலையும் ஒரு இதே கிடையாது. குழந்தை இந்த அதாவது சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா அப்பன் தெருவில் தெரிவாங்கன்ட்டு. அப்படி பார்த்தா சித்திரை மாதம் பிறந்திருக்கின்ற எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ தகப்பனை மிஞ்சிய லெவலில் இருக்கக்கூடிய, தகப்பனோடு சேர்ந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய IAS, IPS officer, இவங்களெல்லாம் என்ன சொல்றது? ஏன்னா சூரியன் சுபத்துவமாக இருந்தால் தந்தைக்கு மிக மேலான ஒரு அமைப்புலையும் தந்தையை பாதுகாக்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கும். ஆகவே தயவு செய்து இந்த பழமொழிகள் எல்லாமே எதுகை மோனைக்காக சொல்லப்பட்டவை தானே தவிர இந்த நட்சத்திரத்துல பிறந்தா, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தா தாய்மாமனுக்கு ஆகாதுன்னுவாங்க. எல்லா வீட்டிலையும் கிருஷ்ணர் தான் பிறந்துடுறாரா என்ன? ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த கிருஷ்ணர் தான் தாய்மாமனாகிய கம்சனை வதம் பண்ணார் அப்படின்றது உண்மை. குழந்தைகள் எல்லாம் கிருஷ்ணரா பிறந்துடுறதே இல்லையே, அல்லது குழந்தைகளுடைய தாய்மாமன்கள் எல்லாரும் கம்சனாக இருந்துடுறது இல்லையே. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில இன்றைக்கு என்ன யதார்த்தம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். யதார்த்த ரீதியில எந்த நாளும் குழந்தை பிறக்கலாம். ஐயா அப்ப எப்படி இன்னொன்னு சொல்லுவாங்க, ராகு காலத்துல குழந்தை பிறந்தா நல்லதில்லை, அந்த திதியில குழந்தை பிறந்தா நல்லதில்லை, அமாவாசையில பிறந்தா வேற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சொல்லிடுறேனே திருடன்னுவாங்க. அப்ப அதே அமாவாசையில சுபத்துவமாக அந்த அமாவாசையில சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருந்த அமாவாசை, அது கூட சுக்கிரனும் சேர்ந்திருந்தார்னு வைங்க, அமாவாசை சுபத்துவமாகி விடுகிறது. குரு பார்த்தார்னு வச்சுக்கோங்க, கூடுதலாக வந்து விடுகிறது. அப்ப அமாவாசையில பிறந்திருக்கின்ற நம்முடைய தலைவர்கள், அரசாண்டவர்கள்லாம் இருக்கிறாங்களே, பக்கத்து மாநிலத்துல இரண்டாம் நிலையில இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அமாவாசை யோகத்துல பிறந்தவர். ஒரு 10 வருடங்களுக்கு முன்பே நம்முடைய மாநிலத்தை வெகுகாலம் ஆண்டு கொண்டிருந்த ஒரு பழம்பெரும் தலைவர் வந்து அமாவாசையில பிறந்தவர். ஆக இந்த மாதிரியான அமைப்புகள், திதி அமைப்புகள், நீங்க இப்ப கேட்ட வந்து இந்த நாள்ல இந்த கிழமையில இப்படி எப்படி பிறந்தா இதெல்லாம் இல்லவே இல்லைங்க. ராகு காலத்துல பிறந்தா ஆகாதுன்னுவாங்க. அன்றைய காலகட்டங்கள் அந்த கோரை அமைப்புகள்லாம் குழந்தைக்கு செல்லுபடியே ஆகாது. குழந்தை நல்ல ஜாதகத்தை கொண்டிருந்தால், குழந்தை பிறக்கிறதுக்கு லக்கணமும் ஜாதகமும் தாங்க முக்கியம். அந்த லக்கணம் வலுவாக இருக்கதா, அந்த லக்கணத்திற்கு 5, 7, 9ஆம் அதிபதி. ஏன்னா வாழ்நாள் முழுக்க ஒரு குழந்தை பிறப்பு என்பது ஒரு செகண்ட் நிகழ்வு. ஒரு செகண்ட்ல அந்த குழந்தை அம்மாவுடைய கருவறையிலிருந்து வெளியே வந்துடுது. ஆனால் அது வாழப்போவதோ ஒரு 70 வருஷம், 80 வருஷம். அப்ப அந்த 70, 80 வருடங்கள் மிக நீண்ட காலங்களை கொண்ட அந்த ஜாதகத்தில் அந்த தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருக்கிறதா? நீங்க பாட்டில் அஸ்வினி நட்சத்திரத்துல, பரணி நட்சத்திரத்துல, ரோகிணி நட்சத்திரத்துல நட்சத்திரத்துக்கு பலனை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த பலனும் நடக்காதுங்க. நட்சத்திர அமைப்புகளின் அடிப்படையில் இயங்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகளை குழந்தையை இயக்கக்கூடிய ஒன்று. ஆக லக்கணம் நல்லா இருக்கா? லக்கணம் நல்லா இருக்கான்னா என்ன? லக்கணத்தை குரு பார்த்து, லக்னத்தில் சுக்கிரன் இருந்து, லக்னத்தை வளர்பிறை சந்திரன் பார்த்து, அடுத்தடுத்த தசாபுக்திகள் நன்றாக வரும்போது அந்த குழந்தை ரொம்ப பெரிய அளவில் தாய்க்கும் நல்லது, தகப்பனுக்கும் நல்லது, குழந்தையும் செல்வ செழிப்பாக இருக்கின்றதான் உண்மை. ஆகவே எதுல பிறந்தாலும் சரி, எந்த நாள்ல பிறந்தாலும் சரி, எந்த கிழமையில பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் சரி, எந்த திதியில் பிறந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லை. எந்த காலத்துல, ராகு காலத்துல பிறந்தவங்களாம் நல்லா இல்லையா என்ன? சும்மா அம்மா அப்பா சண்டை போடும்போது நம்மளை அடிக்கும் போது ராகு காலத்துல பிறந்தவனேன்னு திட்டுவாங்க. பெத்த தாய் கோழி மிதிச்சு குஞ்சு முடமாகுமா என்ன? பெத்த தாயை ஒரு ஆத்திரத்துல திட்டுறது தான் ராகு காலத்துல. ராகு காலத்துல பிறக்காதவனை கூட கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ராகு காலத்துல பிறந்தவனா இருப்பான்டான்னு திட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு பழமொழிக்காக, ஒரு எதுகை மோனைக்காக வந்த சொற்கள் தானே தவிர, குழந்தையின் ஜாதகமும் அதனுடைய 5, 7, 9 போன்ற அமைப்புகளும் அதனுடைய தசாபுக்தி அமைப்பு நல்ல ஜாதகமாக இருந்துட்டா அந்த குழந்தை நல்லா இருக்குங்க, அவ்வளோதாங்க. அதனால குழந்தைகளுக்கான இந்த அமைப்புகளையே நீங்கள் கேட்க வேண்டாம். குழந்தை பிறக்கின்ற நேரம் நல்லா இருக்கணும். இதற்கடுத்து சிசேரியன் கூட சொல்லிடுவேன். அப்போ நம்ம சிசேரியனில் குழந்தைய வந்து அந்த நல்ல நேரம் பார்த்து எடுக்கிறோமே, உண்மைதானா? உண்மைதாங்க. நீங்கள் சிசேரியனில் அந்த குழந்தையை எடுத்தாலும் அல்லது குழந்தை தானாகவே பிறந்தாலும் அது எந்த நேரத்தில் பிறக்கிறது என்பது முக்கியம். அப்போ மனிதன் அந்த குழந்தையை தீர்மானிக்கிறானா தலைவிதியை அப்படின்னு ஒரு கேள்வி குறுக்க வந்துடும். இல்லைங்க, மனிதன் தீர்மானிக்கல, மனிதன் மூலமாக இறைவன் தீர்மானிக்கிறான் அப்படிங்கிறதான் சொல்லுவோம். ஏன்னா நான் ஜோசியருங்க, ஒரு நாளைக்கு 4 பேருக்கு சிசேரியனுக்கு எழுதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் சாதாரண ஜோசியன், நான் எழுதி கொடுக்குற அதே நேரத்தில் குழந்தை பிறக்கணும்னு அவசியமே கிடையாது. குழந்தையை மருத்துவர் பிறக்க வைப்பதில்லை, ஜோசியர் பிறக்க வைக்கிறதில்லை, இறைவன் பிறக்க வைக்கிறான். நானே என்ன எழுதி கொடுக்கும்போது கொடுக்குறேன், பிறந்த நேரத்தில் பரம்பொருள் இந்த நேரத்தில் இந்த குழந்தையை பிறக்க அனுமதிக்குமாயின் இந்த குழந்தை மிகப்பெரிய அளவில் நல்லா வரும்னு தான் நான் எழுதி கொடுக்குறேன். அப்போ நீங்கள் என்னதான் ஜோசியத்தை குறித்தாலும், டாக்டர் என்னதான் சிசேரியனுக்கு டைம் குறித்தாலும், நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறக்கணும்னு இருந்தாலும், அந்த திதியில தான் பிறக்கணும்னு இருந்தாலும், இதை அவாய்ட் பண்ணாலும், ராகு காலத்தில் அவாய்ட் பண்ணாலும், குழந்தை பிறப்பதை தீர்மானிப்பது பரம்பொருள். அந்த குழந்தை பரம்பொருள் எப்படிப்பட்ட அமைப்பில் பிறக்கணும்னு தீர்மானிக்குதோ, கஷ்டப்பட போதா, நல்லா இருக்க போதா, சுகமாக இருக்க போறதா, எல்லாம் அதனுடைய விருப்பம். ஆகவே குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத பற்றின சுருக்கமான பதில் இதுவாக தான் இருக்கும்.
ரொம்ப நல்ல பதில்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.